உனக்கு உடல் இச்சை வந்தா பெற்ற தாயோ மகளோ அக்காவோ தங்கச்சியோ அவர்களோட உறவை வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருன்னு சொன்னது பெண் உரிமையா?
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
தந்தை பெரியார் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசியதாக நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமானை பல்வேறு தரப்பினரும் கண்டித்து வரும் சூழலில் தந்தை பெரியார் திராவிட கழகத்தினர் சீமான் வீட்டை முற்றுகையிட்டு கோஷம் எழுப்பியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தந்தை பெரியாருக்கும் சமூக நீதிக்கும் என்ன சம்பந்தம்? மதுவுக்கு எதிரான போராட்டத்தில் மரத்தை வெட்டி சாய்த்ததுதான் பெரியாரின் பகுத்தறிவா? காம இச்சையை தாய் மகளுடன் தீர்த்து கொள்ளலாம் என கூறியவர் பெரியார் என்று சீமான் பேசியதற்கு கடும் எதிர்ப்புகள் கிளம்பி வருகிறது. இதனிடையே தந்தை பெரியார் திராவிடர் கழக தலைவர் கு. ராமகிருஷ்ணன் சீமானுக்கு எதிராக ஒரு வீடியோவை வெளியிட்டார். அந்த வீடியோவில் இது தமிழ் சமூகம் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று, பெரியார் அப்படி சொன்னார் என்பதற்கான ஆதாரத்தை சீமான் காட்டவில்லை என்றால் சீமான் வீட்டிற்கு நேரில் செல்வேன், அவர் என்னிடத்தில் பெரியார் சொன்னார் என்பதற்கான ஆதாரத்தை காட்ட வேண்டும், ஒருவேளை காட்டவில்லை என்றால் மக்கள் பார்த்து கொள்வார்கள் என்றார். இந்த நிலையில் நீலாங்கரையில் இருக்கும் சீமானின் வீட்டிற்கு முன்பு இன்று தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினர் போராட்டம் நடத்தினர். சீமானுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பிய போது தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினருக்கும் போலீசாருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அப்போது அந்த வழியில் சென்ற நாம் தமிழர் கட்சி நிர்வாகி ஒருவரின் கார் கண்ணாடி உடைக்கப்பட்டது அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.